ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு கொடுத்த வார்த்தையாவது மத்தேயு பத்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஆமாம்,
பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களில் இருந்து பேசுகிறவர்.
நீங்கள் அல்ல. அல்லேலூயா. நீங்க பேசலங்க, உங்கள் தேவன் பேசுகிறார். அல்லேலூயா. நம்ம இன்றைக்கு சபைக்கு உள்ள என்ட்ராயிட்டோம். இது உள்ள என்ட்ராகிறதுக்கும் தேவனுடைய சித்தம் வேணும். ஏன்னா நான் வருகிறப்ப பாஸ்டர்கள், மூத்த ஊழியக்காரர்கள் சொன்னார்கள், தேவனுடைய சித்தம் இல்லாமல் இந்த உலகத்திலே எந்த காரியமும் நடக்காது. அவருடைய சித்தம் நம்மளுக்கு இருக்க வேண்டும். ஏன்னா இந்த தேவ ஊழியத்திலே நாம் எல்லாம் இணைந்து கொண்டிருக்கிறோம். நான் மட்டும் ஊழியக்காரன் அல்ல, விசுவாசிக்கிற ஒவ்வொரு விசுவாசியும் ஊழியக்காரனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஊழியம் என்பது சக மனிதரிடம் இயேசுவை பற்றி சொல்லிக் கொண்டிருப்பது, எப்பொழுதும் வசனத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பது. அந்த வசனத்தோடு வாழ்ந்து என்பது வசனத்தை அடிக்கடி சொல்லுவதல்ல, வசனத்துக்கு ஏற்றாற் போல தன்னுடைய வாழ்வை மாற்றி அமைத்துக் கொள்வது. அல்லேலூயா. இப்படி வாழ்கின்ற பிள்ளைகள் வந்து எப்படி இருக்கிறாங்க? ஆண்டவர் சமூகத்துல சந்தோஷமாக இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? சந்தோஷமாக இருக்கிறோம். இப்ப சந்தோஷம் எங்க கிடைக்கும்? ஆண்டவரிடத்திலே கிடைக்கும். யாருக்கு கிடைக்கும்? ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கும். அதான் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் என்னுடைய வார்த்தை அல்ல, நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் அல்ல. அது யாரோட பிள்ளைகள்? தேவனோட பிள்ளைகள். என் புள்ள, என் புள்ள, என் புள்ள அப்படின்னு சொல்றப்ப உங்களுடைய ஆசீர்வாதம் குறைக்கப்படுகிறது, குறைக்கப்படுகிறது, குறைக்கப்படுகிறது. ஆண்டவருடைய பிள்ளை, அவர் கொடுத்த பிள்ளை, அவர் சித்தத்திலே நடக்கின்ற பிள்ளைகள் பாக்கியவான்களாக இருக்கிறார்கள். அல்லேலூயா. இதான் ஒரு ரெகுலேட் பண்றது. ஒவ்வொரு வாரமும் நம்ம வர்றோம்னா அந்த ஒரு தேவ வார்த்தையின்படி ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணிட்டு இருக்காரு? ரெகுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கார். நாம் தேவனோடு நடக்கிறோம், நடக்கிறோம், நடக்கிறோம் என்று பேசிக் கொண்டிருக்கிறது எதனால்? ஆண்டவர் நம்மளை சீர்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நேரத்திலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலும் ஆண்டவர் இந்த விதைகளை நம்மிடத்திலேயே வாரம் வாரம் தூவிக்கொண்டே இருக்கிறார். ஆகவே இந்த தேவ வார்த்தையை நாம் பின்பற்றி கடைபிடித்து இருக்க வேண்டும். கிறிஸ்தவன் என்றால் என்ன? கிறிஸ்து பிளஸ் அவன், கிறிஸ்துக்குள்ளே அவன். நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன் என்றால் கிறிஸ்துக்குள் நான் இருக்கிறேன், கிறிஸ்துக்குள்ளே மரிக்க விரும்புகிறேன்.
தேவனுடைய வார்த்தையை உயர்த்த விரும்புகிறேன். பிறப்பால் நாம் இந்துவாய் பிறந்து விட்டோம். ஆனால் இப்ப எங்க இருக்கோம்? நம்ம கிறிஸ்துக்குள்ள இருக்கிறோம். அதனால நான் ஒவ்வொரு இடத்திலும் பேசும் பொழுது, ஐயா நாங்கள் இந்துக்களாக இருந்தோம், ஆனால் கிறிஸ்தவனாக இறக்க விரும்புகிறோம். அல்லேலூயா. ஏன்னா எங்களுக்கு ஒரு என்ன வேணும்? கிறிஸ்துவ முறைப்படி எங்களை அடக்கம் பண்ணுங்கள். சில பேர் சொல்லலாம், யோ இறந்து போயிட்டோம், அவன் எப்படி அடக்கம் பண்ணா யாருக்கு தெரிய போகுது? உனக்கு தெரிய வேணாம் ஐயா, என்னுடைய சமூகத்துக்கு தெரிய வேண்டும். ஏனென்றால் சமூகத்திலே நாம் உயர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். எப்படி? உன்னுடைய நன்னடத்தையை பார்த்து அவன் வியக்கிறான். ஒரு பஸ்ல போயிட்டு இருக்கோம், ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறோம், அந்த அந்த இருக்கிற இடத்துல ஒரு அஞ்சு பேர் உட்காரலாம். ஆனா தாராளமா இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பேர் உட்காரலாம். அந்த இடத்தில் நீ கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு பகட்டாக நீ ரொம்ப பெரிய பெருத்த உருவமாக இருப்பது போல கால்களை விரித்து கொண்டு ஒரு பிள்ளையும் வைத்துக் கொண்டு பக்கத்துல உன்னுடைய ஜாமான்களையும் வைத்துக் கொண்டு, இப்ப இருக்கிற கூட்டம் எப்படி இருக்கு? கட்டும் நெரிசலான கூட்டமாக இருக்குது. அந்த இடத்துல நீ இன்னொரு மாற்று சகோதரருக்கு உதவி பண்ணிப்பார். ஐயா யாருன்னு நீ கேட்பான். ஏன் மூணு மணி நேரமாக நான்கு மணி நேரமாக நின்று கொண்டே இருக்கிறோமே, ஒருத்தன் கூட உட்காரத்துக்கு இடம் கொடுக்கலையே அப்படின்னு நீ அவன் நினைச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த கிறிஸ்துவாகப்பட்டவன் வேதத்தை மட்டும் வாசித்துக் கொண்டு மூடி வைத்துக் கொண்டு வீட்டில் படுப்பது ஒரு நியாயமற்ற செயல். நீ வெளி உலகத்திலே நீ ஒரு கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும். அதான் ஆண்டவர் விரும்புகிறார். இது இப்ப ரொம்ப பேர் நம்ம செய்ய மறுக்கிறோம், பேசுறோம். ஆனா அந்த இடத்துல போயிட்டு இந்த சீட்டை பிடிக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஏனென்றால் பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வந்து காரைக்காலில் இருந்து புறப்படுகிறது. நம்மளுக்கு பகுதி என்ன? நம்ம கும்பகோணம் பகுதி. நான் இடம் பிடிக்கிறதற்காகவே மாயவரம் சென்று மாயவரத்திலே இடம் பிடித்துக் கொண்டு நான் எப்படி செல்கிறேன்? சேலத்திற்கு சொகுசாக பயணிக்க எத்தனிக்கிறேன். அப்பொழுது ஒரு குழந்தையோடு ஒரு பிள்ளைகளோடு வருகின்ற பிள்ளைகளிடத்திலே நாம் அன்பு காட்டுவதில்லை. எப்படி நம்ம இருக்கிறோம்? உலகமயமா. உலகத்தார் என்ன பண்றா? நாங்களும் கஷ்டப்பட்டுதான் தம்பி வந்துட்டு இருக்கோம், அது எப்படி இடம் கொடுக்கிறது அப்படின்னு நீ அந்நிய சகோதரனை போல உன்னுடைய இயல்பு இருக்கிறது. நீ கிறிஸ்தவனாக எப்போ இருப்பது? நீ கிறிஸ்தவன் என்று அவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ அன்பை அவரிடத்திலே கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. உங்கள் சமூகத்திலே நீங்கள் அன்பை விதைக்கும் பொழுதுதான் நீ கிறிஸ்தவனாக மாறுகிறாய் என்பது அர்த்தம். அல்லேலூயா. இதெல்லாம் நீங்கள் நடப்பிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் இருக்கும் வரை ஆண்டவர் நம்மோடு இருக்கிறேன் என்று சொல்கிறார். முடிவு பரியந்தம் என்றால் என்ன? இந்த உலகம் அழியும் வரை, உன்னுடைய உறவுகள் நீடிக்கும் வரை, என்னுடைய உறவுகள் உறவுகள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் உன்னுடைய மலர் போல அந்த சந்ததியினர் இருக்கும் வரை நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதற்கு என்ன நம்ம பண்ணணும்? நீ ஒரு கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு பத்துல இருபத்தி ஆறு எடுத்து வாசிங்க.
அவர்களுக்கு பயப்படாதிருங்கள்.
பயப்படாதிருங்கள், வெளியாக்கப்படாத மறை பொருளும் இல்லை,
வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை, அறியப்படாத ரகசியமும் இல்லை.
அறியப்படாத ரகசியமும் இல்லை. அல்லேலூயா. என்ன ஒரு வார்த்தை அது! ஆண்டவருடைய பார்வையில ரகசியம் என்பது ஒன்றுமே இல்லை, மறை பொருளும் இல்லை. மறைப்பொருள் என்றால் என்ன? ஒரு கருப்பொருள். அந்த வேதத்தில் இருக்கிற அந்த வசனத்திலேயே எந்த ஒரு மறைப்பொருளும் தேவனுக்கு தெரியாதது எதுவும் இல்லை என்று சொல்கிறார். ஏனென்றால் He is a creator. அவர் உண்டாக்கியவர், அவர் நம்மளை படைத்தவர். அவரின்றி ஓர் அணுவும் அசையாது. அல்லேலூயா. அப்படி இருக்க எந்த மறைப்பொருளும் என்னிடத்தில் இல்லை, எந்த ரகசியம் இல்லை என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் பயப்படாமல் இருங்கள் என்று சொல்லுகிறார். ஒரு சூனியக்காரனோ ஒரு சூனியக்காரியோ ஒரு பக்கத்து வீட்டுக்காரனோ உங்களை வஞ்சித்து செய்வனை செய்கிறான், அதை செய்கிறான், இதை செய்கிறான் என்று நீங்கள் மற்றவரிடத்திலேயே மூன்றாம் நபர் உங்களை பயமுறுத்துகிறார், உன்னை சாகடித்து விடுவேன் என்று சொல்கிறார். எதற்கும் பயப்படாதீர்கள், தேவன் உங்களோடு இருக்கிறார். அல்லேலூயா. மிக அற்புதமான வசனம் ஐயா இது. இந்த வசனத்தை கை கொண்டு வாழ வேண்டும் நம்ம எல்லாம். அதான் ஆண்டவர் ஒவ்வொரு வாரமும் இந்த வசனத்தை நம்மிடம் கொடுத்து நம்ம என்ன பண்றாரு? ரெகுலேட் பண்றாரு. மாம்சம் யாருக்குரியது? மண்ணுக்குரியது. ஆவி யாருக்குரியது? தேவனுக்குரியது. ஆவியை ஒன்றும் அசைக்க முடியாது. ஏனென்றால் ஆவி ஆண்டவருக்குரியது. இந்த மண் யாருக்குரியது? மாம்சம் எங்க போகும்? மண்ணுக்கு போகும். இந்த ஆத்மாவை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் இந்த வசனத்தை எல்லாம் புரிந்து கொள்ளுகிற கிறிஸ்தவன் பயப்படவே மாட்டான். யோ போயா, நான் பார்த்துக்கிறேன், என் தேவன் இருக்கிறார் என்னோடு என்று அகங்காரத்துடன் சொல்வார் என்றால் அவனுக்கு இந்த உலக நடப்பு தெரிஞ்சிருச்சு. இந்த உலக நடப்பு தெரிஞ்சிருச்சு. ஒரு சூப்பரான ஒரு பாடல் போடும். இந்த பாடல் என்றால் ஆண்டவர் நம்மளுக்கு எப்படி இருக்கிறாரு? நம்ம திக்கற்ற பிள்ளைகளாக இருக்கிறோம். யார் மத்தியில? புறஜாதிகள் மத்தியில. ஏனென்றால் நம்மள பெந்தகோஸ்துக்காரன்னு சொல்லிட்டு ஒரு பயிலும் பேச மாட்டேங்கிறான். சரியா? அல்லேலூயா. அப்படின்னு அவர்கள் அல்லேலூயா கூட்டம் என்கிறார். கொள்ளக்காரை கூட்டத்தை போல நம்ம என்ன சொல்றோம்? அல்லேலூயா கூட்டம். ஏனென்றால் நான் என்னுடைய நிர்வாகத்திலே காலண்டர் அடிச்சு கொடுத்தேன். பாருங்க, ஒரு நூறு காலண்டர் அடிச்சு கொடுத்தேன். ஐயா இப்ப வந்து கேட்டுட்டு இருக்காங்க காலண்டர்ன்ட்டு. ஆண்டவருடைய சித்தத்தை இருந்தால் அவையெல்லாம் நடக்கும் என்று நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் அந்த பெந்தகோஸ்து காலண்டர் நான் முடிவு பண்ணிட்டான். நான் ஒரு பத்து பேரை கொடுத்தேன். அந்த பத்து பேரை எனக்கு திருப்பி வந்து கொடுத்துட்டு போயிட்டான். ஒருத்தர் கூட வச்சுக்க முடியல. ஏன்? அது வசனத்தோடு இருக்கிறது. அந்த எண்ணத்தில் செய்யும் பொழுது அந்த வசனத்துக்குள்ள பவர் கிரியை செய்கிறது. கிரியை செய்ய செய்ய அவனால பொறுத்து கொள்ள முடியவில்லை. என்னடா அது அப்படின்னு பாக்குறப்ப ஒரு புது அத்தியாயம் அவனை மாற்ற, ஒரு புது ஒரு விசுவாசியை உருவாக்க அந்த காலண்டர் உள்ளே சொல்கிறது. அங்கே அவனால் இருக்க முடியவில்லை. உண்மையா சொல்றேன், பத்து காலண்டர் திரும்பி வந்துருச்சு. நான் காலண்டர் விட்டுட்டேன். காலண்டர்ல நாலு பேர் வாங்கிட்டு போகணும், போட்டி போடணும். எனக்கு ஒரு காலண்டர் கொடுங்க, எனக்கு ஒரு காலண்டர் கொடுங்கன்னு. ஆனா வாங்குறதெல்லாம் அந்நிய மதத்தை சார்ந்தவர்களா இருக்கிறபடியினால் இந்த தேவ வசனம் அவர்களை கொல்லும். சூடு ஏறுமா அப்படின்னு கேட்கிறோம்ல, அது மாதிரி வார்த்தை, ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி இருக்கிறது? அக்னியா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை நாம் புரிந்து கொண்டு நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு தகுந்த மாதிரி நாம் நடந்து போய்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா. மத்தேயு பத்து இருபத்தி ரெண்டு எடுத்து வாசிங்க சிஸ்டர்.
எல்லா நாமத்தின் நிமித்தம்
என் நாமத்தின் நிமித்தம்
நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள்.
எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம்.
முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே இரட்சிக்கப்படுவான்.
அல்லேலூயா. இந்த முடிவு பருந்தியா முடிவு பருந்தியான்னு புரிஞ்சுக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். முடிவு பருந்தியம்னா என்னன்னு தெரியலையே, சினிமா டைட்டில் மாதிரியே இருக்க அப்படின்னு நினைச்சுக்காம அந்த முடிவு பருந்தியம் என்னென்று தெரிகின்ற அந்த பிள்ளை ரட்சிக்கப்படுவான். என் நாம நிமித்தம் நீங்கள் எல்லோராலும் பகைக்கப்படுவீர்கள். உண்மைதானப்பா? அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கேன். நம்ம கிறிஸ்து சமூகத்துல எப்படி இருக்கிறோம்? சந்தோஷமா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். வெளியே பார்வையில நம்மளை நம்மளை வந்து பகையா பாக்குறான். கார் வச்சிருக்கிறான், வீட்டுக்கு மூணு வண்டி இருக்கு, சந்தோஷமா இருக்கான், நல்லா சாப்பிடுறான், நல்லா ட்ரெஸ் பண்றான், சர்ச்சுக்கு போயிட்டான், திரும்பி வரான், நல்லபடியா இருக்கிறான், நினைச்ச இடத்துல பெண்ணை கட்டி கொடுக்கறான், ஆசீர்வாதமா இருக்கிறாங்கிறது மற்ற இடத்துல எப்படி இருக்கிறோம்? பகையா இருக்கிறோம். அல்லேலூயா. இந்த பாடலை பாடுவோம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் நீரே அல்லவோ, எக்காலம் துணையவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ, நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாயம் நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ, பக்கபலம் நீரே அல்லவோ. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் நீரே அல்லவோ, எக்காலம் துணையவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. இன்றைக்கும் மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ, என்றைக்கும் மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ, பேதைகளை மறப்பீரோ, பேதைகளை மறப்பீரோ. இயேசுவே மனம் இறங்கும், இயேசுவே மனம் இறங்கும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் நீரே அல்லவோ, எக்காலம் துணையமுக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மத்தேயு பத்து இருபத்தி எட்டு எடுத்து வாசிங்க. அல்லேலூயா.
ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாய் இராமல்
ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல்
சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு
சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேண்டாம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆத்துமாவையும் படிங்க.
ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே நீங்கள் பயப்படுங்கள்.
அல்லேலூயா. யாருக்கு நம்ம பயப்படணும்? கர்த்தர் ஒருவருக்கு மட்டுமே பயப்படணும். மற்ற யாரும் அவனோ உன்னை மாறி படைத்தவன் தான். அவனுக்கு சகல அதிகாரங்களும் கொடுக்கப்படவில்லை. யாருக்கு கொடுத்திருக்கு? நம்மள மாதிரி கிறிஸ்தவனுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கு. ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன் கண்மணியை தொடுகிறவன் என்னை தொடுகிறான் என்று ஆண்டவர் சொல்கிறார். விசுவாசமான பிள்ளைகளுக்கு அந்த தைரியத்துலதான் நம்ம இங்க வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறோம். எவ்வளவு நம்மளுக்கு பிரச்சனைகள் இருக்கு, கடன் பிரச்சனைகள் இருக்கு, வாகன பிரச்சனைகள் இருக்கு, வரக்கும் போறப்பையும் டிராபிக் பிரச்சனை இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இயற்கை பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் ஆண்டவர் நீக்கி போட்டு அவர் என்ன சொல்கிறாரு? என் பிள்ளையை கை தாங்கி இந்த இடத்தை கொண்டு வந்து மீண்டுமாய் பாதுகாப்பாய் அவர் கொண்டு போகிறார். அல்லேலூயா.
இந்த தேவனை நாம் ஒவ்வொரு வாரமும் சபை கூடுதலை விட்டு விடாதபடி தேவனுடைய ஆசீர்வாதத்தோடு நாம் நடப்போமையானால் ஆண்டவருக்கு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக மாறுவீர்கள். இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறேன். என்னை பற்றி பின் தொடரட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.